ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோலின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வ மங்கள மங்கள்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதி மதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். அதாவது ஒரு சாதாரணமான மனிதன் இந்த பிறவியிலே, இந்த வாழ்க்கையிலே எந்த விதமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவனாக இருப்பான்? அதாவது ஜீவனம் எப்படி பண்ணுவான்? இப்போ அதுதான் முக்கியம். ஜீவனம் வந்து அவன் எந்த வகையிலே எந்த மாதிரி அவன் காலத்தை கடத்தி கொண்டு செல்பவனாக இருப்பார் அப்படின்னா, அவருடைய ஜனன கால ஜாதகத்திலே கிரகநிலைகள், கிரகநிலைகள் என்ன, எப்படி ஜீவனம் அப்படின்னாவே என்ன அர்த்தம்? அவன் அந்த ஜாதகர் எந்த விதமான தொழிலை செய்தால் அந்த ஜாதகன் எப்படிப்பட்ட ஜீவனம், கஷ்டப்பட்டு உழைத்து சாப்பிடக்கூடியவனாக இருப்பானா, அல்லது உழைப்பு கம்மி வருமானம் அதிகம், அல்லது வருமானம் குறைவு உழைப்பு அதிகம், அந்த மாதிரி இருப்பானா, அல்லது எப்படி இருப்பார் அந்த ஜாதகர், அவருடைய ஜீவனம் எப்படி நடக்கும், அந்த ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதாவது லக்னத்திற்கு பத்தாம் வீட்டு அதிபதி யாரோ, எந்த லக்னமானாலும் இருக்கலாம், லக்னத்துக்கு பத்தாம் வீட்டு அதிபதி யாரோ அவர் புதனோடு சேர்ந்திருந்து தசாபுத்திகள் நடத்தினால் அந்த காலகட்டத்திலே குழந்தைகளாலும் அல்லது தன்னுடைய மனைவியாலும் அந்த ஜாதகனுக்கு லாபங்கள் உண்டு என்று கூறலாம். அதே போல கணிதமும் கணித சாஸ்திரங்களின் மூலமாகவும் அந்த ஜாதகனுக்கு ஜீவனம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல பத்தாம் வீட்டதிபதி யாரோ அவர் வந்து குருவுடன் சேர்ந்திருந்தால் சாஸ்திரங்களின் மூலமாகவும் வேதங்களின் மூலமாகவும் புராணங்களின் மூலமாகவும், அதே போல மந்திரிகள், ஆசிரியர்கள் அவர்களின் மூலமாக கூட இவர்களுக்கு ஜீவனம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவர்களின் மூலமாக பல பாக்கியங்கள் பெற்று சுகபோகமான ஜீவனம் நடத்துபவராக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். யார்? இந்த பத்தாம் வீட்டதிபதி குருவோடு இருந்தாருன்னா இந்த மாதிரியான மேற்கூறியது விஷயங்களின் மூலமாக ஜீவனம் நடக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பத்தாம் வீட்டதிபதி சுக்கிரனோடு சேர்ந்திருந்து தசாபுத்திகள் நடத்தினால் சம்பாதிக்கக்கூடிய வயதுகளிலே இது வரணும். எப்பயோ வந்தால் வேலைக்காகாது. அப்போது பத்தாம் வீட்டதிபதி சுக்கிரனோடு சேர்ந்திருந்தால் ஆசிரியர்களின் மூலமாகவும் மந்திரிகளின் மூலமாகவும் ஆதாயங்கள் பல பெற்று ஜீவனம் நடத்துபவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நால்கால் ஜீவராசிகள், அது என்ன நால்கால் ஜீவராசிகள் அப்படின்னா ஆடு, மாடு, எருமை, இது எல்லாமே அடக்கம். நால்கால் ஜீவராசிகளின் மூலமாக நவரத்ன வியாபாரம் மூலமாக இந்த ஜாதகன் ஜீவனம் நடத்துபவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி நாம் தெரிஞ்சுக்கலாம் அல்லது சொல்லலாம். அதே போல் பாடல் வரியில் என்ன சொல்லுதுன்னா, செய்யா பத்தா அதிபன் புதனை சேர்ந்துமே நிற்கில் ஸ்ரீகளினால் புத்திரிகளால் கணிதத்தாலும் துய்ய குருவுடன் கூடில் புராண சாஸ்திரத்தால் ஸ்ருதியால் அமைச்சர் ஆசிரியரால் துறைகள் தம்மால் வையமெல்லாம் புகழ் பாக்கியத்தோடு ஜீவிப்பான். மகிழும் சுக்கிரனுடனே வந்து மிக கூடில் பைய மறையோர் அமைச்சர் பரிகரிகள் எருமை படைத்தும் ரத்தினம் கெரையம் செய்தும் ஜீவிப்பான் அப்படின்னு சொல்லி இந்த பாடலின் மூலமாகவும் நமக்கு தெல்ல தெளிவாக நமது முன்னோர்கள் நமது குருமார்கள் கூறியிருக்கிறார்கள். வணக்கம்.